கண்ணுக்கு தெரியாத பனைமரமா? எங்க ஊருக்குள்ள எங்களை தெரியாம ஒரு பொண்ணு வர முடியாது, சரியா? சும்மா நச்சுன்னு கும்முன்னு அழகா இருக்கிறியா? நீ யாரு? உன் பேரு, உன் பயோடாட்டா கொஞ்சம் கூறு.
என்ன பத்தி தெரிஞ்சுட்டு நீ என்ன பண்ண போற?
உன்னைய வச்சு கதை கித எல்லாமே டக்கு டக்குன்னு எடுக்கலாம்னு தான்.
எதை தான் எடுத்துருவாமா?
சினிமா படம் இல்ல, எல்லா படமும் எடுப்பேன் நான்.
படம் எடுக்க போற.
டேய், சினிமா படமாடா எடுக்கிற? சினிமா படம். டேய், முன்ன பின்ன கேமராவை கண்ணில் பார்த்துருப்பியாடா?
டேய் மாப்பிள, ஆகுனா எதுக்குடா இப்படி கோச்சிக்கிற?
டேய், என்னது மாப்பிள்ளையா? நான் எப்படா உனக்கு மாப்பிள்ளையான? டேய், என்ன நீ மாப்பிள்ளைன்னு சொன்னா நீ இவளை கரெக்ட் பண்ணிட்டு போலான்னு பாக்குறியாடா?
நான் கட்டிக்கிட்டா நீ எனக்கு மாப்பிள தான்டா.
யோ, எதுக்கு அப்படி சண்டை போடுறீங்க?
நான் சண்டை போடலையே.
என்னைய திரு திருன்னு முழிக்கிற?
இல்ல இல்ல, கொஞ்சம் திரு திருன்னு தெரியுது, அதனாலதான்.
திருவிக்கிச்சா? நான் வேணா எடுத்து விடட்டுமா?
எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க.
இப்ப நான் உன் ஜாதகத்தை என்ன உங்க பாட்டியாவோட ஜாதகத்தையே சொல்றேன்.
யோ,
அதாவது ஒரு நிமிஷம் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ.
ஆ,
உன் ஜாதகம் என்னன்னா, உங்க அப்பா பேரு ஐயனாரு, உங்க அம்மா பேரு அலமேலு.
ஆமா ஆமா
நீ 5 வயசா இருக்கும் போதே உங்க ஆத்தா மண்டைய போட்டுட்டா.
ஆமாயா
உன்னை தூக்கிட்டு உங்க அப்பா லோ லோன்னு
தூக்க முடியாதுடா.
லோ லோன்ட்டு ஊரு ஊரா தூக்கிட்டு போய் ஆட்டம் பாட்டம் அப்படி இப்படின்ட்டு உன்னை பெரிய மனுஷன் ஆக்கி விட்டு அந்த ஆளும் நம்ம ஒயின்ஸ் கடையில் தண்ணியை வாங்கி குடிச்சு விட்டு செத்து போயிட்டா.
அது வேணா உண்மைடா.
அப்படியே இப்ப நீ ஓந்து போலப்பா கழுவுறதுக்கோசரம் நீயும் ஊர் ஊரா ஆடிக்கிட்டே இருக்கிற.
ஆமாயா. யோ, எப்படியா என்னை பத்தி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிற?
இது என்ன பிரமாதம்? உங்க பாட்டியோட ஜாதகத்தையும் சொல்லுவேன், உங்க பாட்டியோட பாட்டியோட ஜாதகத்தையும் சொல்லுவேன்.
சிலுக்க புட்டு புட்டு வைக்கிறான்னு சொன்னியா? அவனை கேரளாலே புட்டு வித்தேன்.
யோ, நீ கம்முனியா? இங்க பாரியா.
இங்க பாரு மாப்பிள, நீ ஆனா ரொம்ப அறிவாளி தான்.
டேய் மங்குஸ் மண்டையா, மறுபடியும் மாப்பிள்ளை கோப்பிளையும் கூப்பிட்டா அறுத்துருண்டா உன்னை அறுத்து.
ஆனா நான் ஒத்துக்கிறேன்டா.
யோ, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோங்க. நானும் எத்தனை நாள் தான் இந்த ஊர் ஊரா ஆடிட்டு இருக்கிறது. அதனால யோ, இந்த ஊர்லயே ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு முடிவு பண்ணி.
என் கூட மட்டும் ஆடுறீங்கறியா? அப்புறம் நான் ஒருத்தன். இங்க பாரு சிலுக்க, ஜோடிக்கு ஏத்த மூடி, ஜாடிக்கு ஏத்த மூடி, நான் தான் உனக்கு ஜோடி, சரியா?
ஆ ஆ ஆ.
இப்பயே கல்யாணம் பண்ணிக்கலாமா?
டேய், அடிங்க செருப்பால கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேக்குறியே, முன்ன பின்ன ஏதாவது கல்யாணம் வீட்டுக்கு போய் கல்யாணம் எப்படி பண்றாங்கன்னு முதல்ல உனக்கு தெரியுமாடா?
கல்யாணம்னா எங்களுக்கு தெரியாது.
கல்யாணம்னா தாலி கட்டுறது, அடுத்து சோத்தை போடுறது, தின்னதுக்கப்புறம் நைட்டுக்குள்ள ரூமுக்குள்ள அனுப்பி விடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுப்பா. அது மட்டும் தான் கற்றுக்கல நான்.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒத்து வருவீங்க மாதிரி தான் தெரியுது.
ரெண்டு பேரும் சொல்லக்கூடாது
ஆனா 3 கண்டிஷன் இருக்குது. அது மூணையும் நீங்க செஞ்சுட்டீங்கன்னா உங்க ரெண்டு பேத்துல யாராச்சும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
செல்லம். அந்த 3 கண்டிஷன் என்னன்னு சொல்லு, இப்பயே செஞ்சு முடிக்கிறேன், உன்னைய முடிக்கிறேன் நான்.
சப்பாசியா சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. மொத கண்டிஷன், நல்லா பல்லு விளக்கணும். ரெண்டாவது கண்டிஷன், நல்லா சோப்பு போட்டு குளிக்கணும்.
சுத்தம்
மூணாவது கண்டிஷன், நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணி டிப் டாப்பா நடந்து வரணும்.
அது நமக்கு தெரியாதும்மா. மாப்பிள நீயே கட்டிக்கிற, எனக்கு வேணாம்டா.
ஏ அடோ சாமி, இந்த பாவம்லாம் எனக்கு வேண்டாம், நான் கட்டிக்க, நீயே கட்டிக்கோ.
ஏ நீயே கட்டிக்க போடா.
ஏ என்னால முடியாது. இவன் என்னடா பல்லு வளர்க்க சொன்னா கூட இந்த மரத்தில் இருக்கிற வேப்பம் கொஞ்சம் ஒன்று அடிச்சு விளைக்கலாம். போய் போய் குளிக்க சொல்றான் நாத்தம் முடிச்சவ.
டேய் குளிக்க சொன்னவன் நாத்தம் பிடிச்சவன்டா, குளிக்காதவன் தான் நாத்தம் பிடிச்சவன்.
டேய்
நல்லா சரியா, ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி நான் அந்த கோயில்ல தான் தங்கி இருக்கிறேன். ரெண்டு பேரும் வந்து முடிவை சொல்லுங்க. இப்ப நான் கிளம்புறேன்.
அழகான அம்சமான பொண்ணு கிடைச்சதுன்னு நினைச்சேன்டா. அவ என்னமோ குளிங்கிறா, பல்லு வளர்க்குங்கிறா, ரெண்டாவது நீட்டா ட்ரெஸ் பண்ணுங்கிறா.
ஏ ஏ அது கூட பரவாயில்லடா, அது கூட பரவாயில்ல, பண்ணிக்கலாம்.
இது நமக்கு ஒத்து வராதுடா.
அவன் எருவு மாடு மேய்க்க சொன்னா கூட மேய்ச்சிடலாம், 10 பண்ணைய கொழுப்பாட்ட சொன்னா கூட குளிப்பாட்டிடலாம். இவன் என்னடா பல்லு வளர்க்க சொல்றா, குளிக்க சொல்றா, இதெல்லாம் ரொம்ப பாவம். அடேங்கப்பா, இதை நம்மளால முடியாதப்பா சாமி.
பாப்பனும் பாப்பான். இல்லைன்னா இந்த பாரு, இந்த ஏரியாக்குள்ள எத்தனாயிரம் பொண்ணுங்க இருக்குது, அது ஏதோ ஒன்று பார்க்க முடியா குளிக்காத.
ஆ ஆ ஆ சரி சரி.
சரி போவோமா?
ஆ வேணாம் வேணாம், நான் போறேன்.
ஆ சரி போ.
அப்பா பாருங்கப்பா, எப்ப பார்த்தாலும் வம்பு பண்ணிட்டே இருக்கான்.
நின்று பேசுறேன்.
எங்கிட்டே வம்புக்கு வராப்பா?
எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்க சண்டை தானா? நின்று பேசுறேன். அப்படியே நின்று பேசு, நின்று பேசு. என்ன உங்க சண்டை?
அப்பா, நேத்து செலவுக்கு பணம் என்ன ஏன்டா 500 ரூபா வாங்கிட்டு போனாப்பா. இன்னைக்கு திருப்பி கேட்டா தரமாட்டேங்கிறாப்பா.
உன் பணம் கோவிந்தா கோவிந்தா.
ஏண்டா உனக்கு பணம் வேணும்னா என்ன கேளுடா. ஏன்டா தங்கச்சி போட்டு இது பண்ணிட்டு இருக்க?
ஏய், நீ மரியாதையா பணம் கொடுக்குறியா இல்லையா?
கொடுக்க முடியாது போடா பண்ணி. உனக்கு பணம் வேணா அப்பாட்ட கேட்டு வாங்கிக்கோ.
ஏடா
ஏய், பண்ணி கிண்ணின்னு பேசுனா பல்ல உடைச்சிருவேன்.
டேய்
இங்க பாரு, ஒழுங்கா நீ பணத்தை கொடுத்துரு. அப்பா ஒன்றும் பணம் வாங்கல, நீ தானே வாங்கின.
டேய்
தர முடியாது போடா.
டேய் இரு இரு, சண்டையை நிறுத்து. உனக்கு பணம் வேணும்னா என்ன கேளு. ஏன் போய் பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்கிறப்ப பார்த்தாலும்? இந்த வச்சுக்க. எப்ப பார்த்தாலும் ஏன் என் பொண்ணை திட்டிக்கிட்டே இருக்கிற?
ஏப்பா எப்போ பார்த்தாலும் என் பொண்ணு என் பொண்ணு தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. இவன் என்ன பண்ணுறா தெரியுமா? நீங்கள் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இவளை ரொம்ப கெடுத்து வச்சிருக்கீங்க.
ஏடா
ஏண்டா உனக்கு பொறாமையா இருக்கு?
ஏடா என் பொண்ணை நான் செல்லம் கொடுக்காம வேற யாரா செல்லம் கொடுப்பா? தங்க மாட்டான்.
பா இப்படியே நீங்கள் ஓவராக செல்லம் கொடுத்தீங்க. நேற்று இவன் என்ன பண்ணா தெரியுமா?
என்னடா பண்ணா?
நேற்று இவ கோயிலுக்கு போகிறேன்னு போய் சொல்லிட்டு பக்கத்து வீட்டு பரிமா கூட சினிமாவுக்கு போயிருக்காப்பா.
ஐயோ, அந்த புழுகு ஆகாச புழுகு. அப்பா டிக்கெட் எடுத்து கொடுத்து போக சொன்னதே இவன் தான்ப்பா. அது மட்டும் இல்ல, பின்னாடியே வந்து அவ பக்கத்துல உட்காந்துட்டு அவளை பார்த்து பார்த்து சொல்ல விட்டுட்டே இருந்தான். இப்ப என்ன மாட்டி வர்றான்.
பா சத்தியமா நான் சொல்லப்பா, போக சொல்லப்பா.
ஏய், நீ தான்டா சொன்ன,
டே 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 இரு இரு
ஏய் நான் போக சொல்ல.
நீ தான் சொன்ன.
இரு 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 இரு. ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துங்க. உங்க ரெண்டு பேரும் சண்டை பத்தி எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் போனா அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து இந்த ஊர் உலகத்தையே வித்து போடுவீங்க. உங்க கூட இருந்தா எனக்கு பைத்தியம் முடிச்சு போயிடும். போய் எங்கேயும் வேலையை பாருங்கடா.
ஏய் இரு இரு, அப்பாட்ட மாட்டி விடுறியா? உன்னை இரு பேசிக்கிறேன்.
அது ஒண்ணும் இல்லப்பா, வயசான காலத்துல ஓரமா உட்கார தெரியாத அந்த கிழவனுக்கு இந்த ஆளுக்கு எதுக்கு எச்சு பண்ணாட்டுன்னு சொல்றான்ப்பா.
அங்க என்னடா? ஏய் அங்க என்னடா மோன மோன போய் பணத்தை வாங்கிட்டு போய் வேலையை பாருடா.
ஒன்றும் இல்லைப்பா.
அம்மா அம்மா சீக்கிரம் வாமா, காலேஜுக்கு வர டைம் ஆச்சு. எக்ஸாம் நடக்குன்னு சொன்னா இவங்க சீக்கிரம் வந்து சமைச்சு கொடுக்கறதே இல்லை. அப்புறம் காலேஜுக்கு நேரமா போனா என்ன திட்டுவாங்க.
ஐயோ, காலைல கொஞ்சம் சுப்பிரபாதத்தை நிறுத்துறியா? அம்மாடி தாயே, ஆரம்பிச்சுன்னா அதை நிறுத்துறதே இல்லை. இங்க பாரு பொண்ணி, எனக்கு இருக்கிறது நீ ஒரே ஒரு பொண்ணு.
ம்
எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம். அதை விட என் கையால உனக்கு சமைச்சு கொடுத்தாதான் அதை விட சந்தோஷம். விடை ஓகேவா?
என்ன பொண்ணு காலேஜுக்கு கிளம்பிட்டியா?
ஆமா மாமா.
ஆஹா, பொண்ணு எப்படி சின்ன பிள்ளையில பார்த்தது, குட்டப்பாவாடை போட்டுக்கிட்டு ஊழ முக்க சிந்திட்டு தெரிஞ்சா இப்படி நெடு நெடுன்னு வளர்ந்து தேவதை மாதிரி நிக்கிறா.
சீ போக மாமா.
டேய் தம்பி, நம்ம பொண்ணுக்கு ஒரு 1000 ரூபா செலவுக்கு காசை கொடுத்து விட்றா போகட்டும். பொண்ணு காலேஜுக்கு போனோமா, 4 எழுத்து படிச்சோமா, வீடு வந்தோமான்னு இருக்கணும். உங்க அம்மாவோட கதை உனக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
நல்லா இருந்த மனுஷியா முண்டச்சி ஆக்கி மூலையில உட்கார வச்சுட்டானுங்க. நீயாவது பார்த்து நடந்துக்கோ.
டேய், அந்த செம்படை இன்னைக்கு பணம் தரேன் நாளைக்கு பணம் தரேன்னு நம்ம கிட்ட இழுத்து வச்சுட்டே இருக்கான். முதல்ல போய் அது என்ன ஏதுன்னு அவங்க பாருங்க, புரியுதா? நான் போய் பொண்ணிய காலேஜ் அனுப்பிட்டு வந்துடுறேன், சரியா?
போயிட்டு வரேன் மாமா.
பொண்ணு பொண்ணு காலேஜ் படிச்சு என்ன கலெக்டர் வேலைக்கா போக போறா? கழுத நம்ம கிட்ட இல்லாத காசு பணமா? கழுதைய கட்டி வீட்டோட போட வேண்டியதானே?
டேய், ஆத்து தண்ணியா இருந்தா அடுத்தவன் அள்ளிட்டு போயிருவான்டா. பொண்ணியோ கிணத்து தண்ணிடா. என்ன தவிர பொண்ணு எவனா கல்யாணம் பண்ண நினைச்சா வீட்டுக்கு போனமா தானா போவான்.
படிச்ச பிள்ளையோ பொண்ணு, பட்ட சாராயம் குடிக்கிறவனோ நீயும் நானா? அக்கா பொண்ணு தரமாட்டேன்னு மறுத்துட்டா?
அக்கா அக்கான்னு அக்கா மேல அக்கறையா இருக்குது, பாசத்துக்காக நினைச்சியாடா? போடா பைத்தியக்கார, பணமடா பணம், அக்காவோட பணம்டா, அக்காவோட சொத்தம், அக்காவோட பணம் எனக்கு தானா சொந்தம். என்ன மீறி அவ கழுத்துல தாலி கட்ட நினைச்சா அவ வீட்டுக்கு பொணமா தானா போவான். நானு பொண்ணு மேல உசிரே வச்சிருக்கேன்டா. இந்த சவுந்தர பாசத்துக்காக இந்த சவுந்தர பாண்டி உசிரே கொடுப்பான். அதே வேஷம்னு தெரிஞ்சுட்டா உசிரை எடுக்க கூட தயங்க மாட்டான் இந்த சவுந்தர பாண்டி.
தாரா.
நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமன வரியா, என்ன தொட்டு புட்டு போகாம கட்டிக்கிட்டு போகாத வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மாமன வரியா, ஏ வரியா மாப்பிள்ள வரியா.
வரியா மச்சானே வரியா, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி. கோடி பணம் இருக்கு கொய்யா தோப்புல, நீ சோடி பணம் கேட்ட நியாயமே இல்ல. சமைச்ச கறி இருக்கு சந்த கடையில, நீ சமைச்ச பொண்ணு கேட்ட நியாயமே இல்ல. சொத்தெழுதி தந்தாலும் வரமாட்டேன், கத்தி வச்சு கேட்டாலும் தரமாட்டேன். பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விட்ட முடியாது போங்க. பரம்பரையா கூத்து படிச்சது நாங்க, இத பணங்காசுக்கு விட்ட முடியாது போங்க. நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி.
என்ன காதலி போர் ஆயிரம் உண்டு, ஆனா என்ன கட்டி கிழ நிபந்தனை உண்டு. உனக்கு வாக்கப்பட எனக்கு ஆசைதான், ஆனா எனக்கு முத புருஷன் இந்த ஆட்டம்தான். அவளுக்கு படுப்புதான் வரமாட்டேன், உள்ள பித்து பாடினால் தரமாட்டேன். நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்லைன்னா மினி படுக்க வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. நிபந்தனைக்கு கட்டுப்பட்டவங்க வாங்க, இல்லைன்னா மிதி படுக்க வீட்டுக்கு வீட்டுக்கு போங்க. நான் சூடான மோகினி கை தீண்டாத மோகினி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மோகினி. வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே வரியா, தொட்டு பொட்டு போகாம கட்டி கட்டி போகாம வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாமனே.
நண்பா கண்ணு எல்லாம் கொஞ்சம் உட்காந்து பாருங்க. நண்பா பின்னாடி சத்தம் போறாங்க, உட்காருங்கம்மா கண்ணுங்களை எல்லாம் உட்காந்து பாருங்க. உள்ள உட்காந்து பாருங்க. நல்ல நாடகம், அருமையா நாடகம், அருமையா உட்காந்து பாருங்க. உட்காரு உட்காரு உட்காந்து பாருங்க. சரி இரு இரு, ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கலாம்.
வாங்க மச்சான்.
வா மாப்பிள்ள, இங்க பாரு மாப்பிள்ள. இல்லை, என் மக துளசி உன் மக செல்வத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா எந்த விதமான கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு மகனை அருமையாக வளர்த்திருக்கிற சந்தோஷம். என் மனசுல உள்ளது ஒன்னே ஒன்று மட்டும் மனசு உண்டு சொல்லிடுறேன். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மக, செல்லமாக வளர்த்துட்டேன், பணக்காரன் வீட்டில் வளர்ந்த பொண்ணு. அதனால உன் மகனை என் வீட்டு மாப்பிள்ளையா வச்சுக்கிட்டு ஒரு ஃபைனான்ஸ் வச்சு ஒரு 10-20 லட்ச ரூபா போட்டு ஒரு மேனேஜராக வச்சுட்டா அவனுக்கு ஒரு கௌரவமாக போயிடும். எனக்கு என் வீட்டு மாப்பிள்ளையே இருந்த மாதிரி இருக்கும், என் மகளை பிரிஞ்ச மாதிரி இருக்காது. என்ன மாப்பிள்ளை சொல்ற?
மச்சான், அவனும் 10வது வரைக்கும் படிச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். அவன் தம்பியை படிக்க வைக்கிறேன் அப்படின்னுட்டு தறிக்கொட்டாய்க்கு வேலைக்கு போகிறான். சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த கொரியர் கம்பெனியில் கொரியர் பாராயம் வேலை செஞ்சு வேலை செய்கிறான். கஷ்டப்பட்டு கடன்பட்டு தன் தம்பியை படிக்க வைக்கிறான். உங்கள் மூலியமா அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுன்னா அதை கண்டு சந்தோஷப்படுவேன். ஆட நானாக தான் இருப்பேன். எதா இருந்தாலும் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் முடிவு எப்படியோ அதே மாதிரி அதுக்கு நான் சம்மதப்படுறேன் மச்சான்.
சரி சந்தோஷம் மாப்பிள்ளை. வர்ற முகூர்த்தத்திலே கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடலாமா?
சரி மச்சான்.
ஆ சரி. ஓகே. துளசி அம்மா, துளசி.